மறைந்த பெற்றோர்கள் அண்ட் முதல் மனைவிக்கு கோவில் கட்டின மதுரை முத்து பிரபலங்களோட திறக்கப்பட்ட அந்த கோவில் குறித்த ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவி அப்படின்னு நினச்சாலே சில பிரபலங்கள் நமக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துடுவாங்க. அந்த பிரபலங்கள் வெளியே வந்தாலே ஏய் இவங்க விஜய் டிவி ப்ராடக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைப்பாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு பிரபலம் தான் நம்ம மதுரை முத்து அவர்கள். ஸோ சின்னத்திரை நகைச்சுவை கலைஞரும் நகைச்சுவை பட்டிமன்ற நடுவருமான மதுரை முத்து அவர்கள் செஞ்சிருக்கிற ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் பற்றி தான் இப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசிட்டு வராங்க. மதுரை முத்து இறந்த தன்னுடைய பெற்றோர் ராமசாமி அண்ட் முத்து இருளாய்க்கும் அண்ட் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விபத்தில் இறந்து போன தன்னுடைய முதல் மனைவி லேக்காவிற்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கோவில் கட்டிட்டு வந்தார். திருமங்கலம் பக்கத்தில் இருக்கிற அரசுப்பட்டி கிராமத்தில் மறைந்த தன்னுடைய பெற்றோர் அண்ட் மனைவிக்கு மார்பளவு உருவ சிலை அமைத்து கோவில் ஒன்றை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு மதுரை முத்து அவர்கள். அதிகாலையில் வழக்கம் போலவே யாகங்கள் எல்லாமே வளர்க்கப்பட்டுச்சு. இதில் நிறையவே நகைச்சுவை பிரபலங்களும் சின்னத்திரை நடிகர்களும் அண்ட் அரசியல் பிரமுகர்களுமே நேரில் வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினாங்க. அதோட மதுரை முத்து அவர்கள் சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு தினத்தில் நடந்த கோவில் திறப்பு விழாவை ஒட்டி ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம், கைம்பெண் அண்ட் முதியோருக்கு வேட்டி சேலை அண்ட் மாணவர்களுக்கு ட்ரெஸ்ஸஸ், நோட்டு புத்தகம், மரக்கன்றுகள் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களையுமே பார்த்தீங்கன்னா இலவசமாக வழங்கியிருக்கிறாரு. ஸோ இப்போது மதுரை முத்து அவர்கள் தன்னுடைய பெற்றோர் அண்ட் மனைவிக்கு கோவில் கட்டின விஷயம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பரபரப்பாக பேசப்படுது. அண்ட் மதுரை முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களுமே குவிஞ்சிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.